ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு கணிதம் முதல் பாடம் உறவுகளும் சார்புகளும். எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி பதினெட்டு. கொஷின் பாருங்கள். சார்பு எஃப் ஆறு ஆறு ஆனது f of x is equal to ரெண்டு எக்ஸ் கூட்டல் ஏழுனா எக்ஸ் லெஸ் தென் கழித்தல் ரெண்டு, எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் ரெண்டுனா கழித்தல் ரெண்டு less than is equal to x less than மூணு, மூணு எக்ஸ் கழித்தல் ரெண்டுனா x greater than is equal to மூணுன்னு சொல்லியிருக்காங்க. அது குத்துட்டு பாருங்கள். ஃபஸ்ட் கொஷின் எஃப் ஆஃப் நாலு, ரெண்டாவது கொஷின் எஃப் ஆஃப் கழித்தல் ரெண்டு, மூணாவது கொஷின் எஃப் ஆஃப் நாலு கூட்டல் எஃப் ரெண்டு எஃப் ஆஃப் ஒன்று, நாலாவது கொஷின் எஃப் ஆஃப் ஒன்று கழித்தல் மூணு எஃப் ஆஃப் நாலு வகுத்தல் எஃப் ஆஃப் கழித்தல் மூணு ஆகியவற்றின் மதிப்புகளை காண்க. ஃபஸ்ட்டு இந்த மோ மாதிரி எண் கோடு ஒன்று வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிக்கின்னு நம்ம இதில் நம்பர்ஸு குறிச்சிக்கலாம். இது பாருங்கள், இது எக்ஸு, இது எக்ஸ் டேஷ், இது கழித்தல் ஏழு, கழித்தல் ஆறு, கழித்தல் அஞ்சு, கழித்தல் நாலு, கழித்தல் மூணு, கழித்தல் ரெண்டு, கழித்தல் ஒன்று, பூஜ்ஜியம், ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது. இப்போ பாருங்கள், இதில் எப்படி குறிக்கலாம்னா நம்ம மூணு பார்ட்ஸாக குறிக்கலாம். பாருங்கள், ரெண்டு எக்ஸ் கூட்டல் ஏழுனா எக்ஸு லெஸ் தென் ரெண்டுனா ரெண்டை விட குறைவான எண்கள், கழித்தல் ரெண்டை விட குறைவான எண்கள் பார்த்திங்கன்னா எக்ஸுன்னு சொல்கிறாங்க. அப்போது அதுக்கு நம்ம ரெண்டு எக்ஸ் கூட்டல் ஏழு என்ற ஃபார்முலாவை அப்ளை பண்ணோம். அப்போது ரெண்டை விட குறைவான எண்கள்னால் இந்த கழித்தல் சைடு தான் வரும். அப்போது இது வழியும் இப்படி இது ஃபஸ்ட்டுன்னு வச்சுக்கோங்க. இதுக்கு ஃபார்முலா பார்த்திங்கன்னா f of x is equal to ரெண்டு எக்ஸ் கூட்டல் ஏழு. அதுக்கப்புறம் ரெண்டாவது பாருங்கள், கழித்தல் ரெண்டு less than is equal to less than is equal டுனா இது கூட சேர்க்கணும். கழித்தல் ரெண்டுலேருந்து மூணை விட குறைவான எண்கள், அப்போது ரெண்டு வழியாக வரும். பாருங்கள், கழித்தல் ரெண்டுலேருந்து மூணை விட குறைவுனா இந்த சைடு வரும். அப்போது இது ரெண்டாவதுன்னு வச்சுக்கோங்க. இதுக்கு ஃபார்முலா பார்த்திங்கன்னா f of x is equal to x square கழித்தல் ரெண்டு. அடுத்தது இது தேர்டு, மூணை விட அதிகமான வ நம்பர் வந்துச்சுன்னா கூட்டலில் இது தேர்டு. இதுக்கு ஃபார்முலா பார்த்திங்கன்னா f of x is equal to மூணு எக்ஸ் கழித்தல் ரெண்டு. பாருங்கள், மூணை மூணு சேர்த்துட்டு மூணை விட குறைவா அதிகமான எண்கள்னு சொல்கிறாங்க, அதனால அது வரும். மேலே காட்டியுள்ளவாறு சார்பு எஃப் ஆனது ஒன்று ரெண்டு மூணு என்ற மூன்று இடைவெளிகளில் வேலியில் வரையறுக்கப்படுகிறது. வரையறுக்கப்படுகிறது.
படுகிறது. அதுக்கப்புறம் பாருங்கள், இது நம்ம ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கலாம். First question f of four. அப்போ எஃப் ஆஃப் ஃபோர்னால் எக்ஸ் இது நாலுன்னு. அப்போ நாலு பாருங்கள் எங்கே வருது, இங்கே வருதுங்களா? இங்கே வருதுன்னா இந்த ஃபார்முலா நம்ம அப்ளை பண்ணோம் இதுக்கு. அப்போது எக்ஸ் is equal to நாலு ஆனது மூணாவது இடைவெளியில் தானே வருது, அதனால் மூன்றாவது இடைவெளியில் வெளியில் உள்ளது. உள்ளதுன்னா இதுக்கு அந்த ஃபார்முலா தான் அப்ளை பண்ணோம். என்னது, f of x is equal to மூணு எக்ஸ் கழித்தல் ரெண்டு. அப்போ எக்ஸுக்கு பதிலாக நம்ம நாலுன்னு எடுத்துக்கணும். அப்போது எஃப் ஆஃப் நாலு is equal to மூணு பெருக்கல் நாலு கழித்தல் ரெண்டு. எக்ஸ்க்கு பதிலாக நாலு போடணும். அப்போ மூணு நாள் பன்னிரெண்டு, பன்னிரெண்டு கழித்தல் ரெண்டு. அப்போ பன்னிரெண்டில் ரெண்டு போச்சுன்னா பத்து. அப்போ எஃப் ஆஃப் ஃபோர் பார்த்திங்கன்னா பத்து. தேர்ஃபோர் எஃப் ஆஃப் ஃபோர் பத்து. அடுத்தது ரெண்டாவது கொஷின். ரெண்டாவது பாருங்கள், எஃப் ஆஃப் கழித்தல் ரெண்டு. அப்போது எஃப் ஆஃப் கழித்தல் ரெண்டுனா எங்கே பாருங்கள், கழித்தல்னா ரெண்டாவது ரோம லெட்டர். அப்போ இது ரெண்டு கழித்தல் ரெண்டுலேருந்து மூணுக்கு குள்ளன்னு சொல்கிறாங்க. அப்போ இது ரெண்டாவது ரோம லெட்டரில் தானே வருது. அப்போது எக்ஸ் is equal to கழித்தல் ரெண்டு ஆனது இரண்டாவது இரண்டாவது இடை வேலியில் உள்ளது. அப்போ இதுக்கு f of x is equal to என்னது, இரண்டாவது எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் ரெண்டு. அப்போ எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் ரெண்டு. அப்போது எஃப் ஆஃப் கழித்தல் ரெண்டுனா எக்ஸுக்கு பதிலாக கழித்தல் ரெண்டு நம்ம பிரதிடணும். அப்போ கழித்தல் ரெண்டு ஸ்கொயர் கழித்தல் ரெண்டு. அப்போது ரெ கழித்தல் ரெண்டோட ஸ்கொயர் பார்த்திங்கன்னா கூட்டல் நாலு, கழித்தல் கழித்தல்னா கூட்டல் ஆகிடும். அதனால ரெண்டோட ஸ்கொயர் நாலு. அப்போ நாலு கழித்தல் ரெண்டு. அப்போ நாலில் ரெண்டு போச்சுன்னா ரெண்டு. அப்போது தேர்ஃபோர் எஃப் ஆஃப் கழித்தல் ரெண்டு is equal to ரெண்டு. அடுத்தது மூணாவது கொஷின். மூணாவது கொஷின் எஃப் ஆஃப் ஃபோர் கூட்டல் ரெண்டு எஃப் ஆஃப் ஒன்றுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது எஃப் ஆஃப் ஃபோர்னால் இங்கே கண்டுபிடிச்சிட்டோம்ல, எஃப் ஆஃப் ஃபோர் வந்து பத்து, அதை எடுத்து எழுதிக்கோங்க. அப்போது f of four is equal to பத்து. அதுக்கப்புறம் எஃப் ஆஃப் ஒன்றுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ எஃப் ஆஃப் ஒன்றுனா ஒன்று பாருங்கள் எங்கே வருது, ரெண்டாவது இடைவெளியில். அப்போ இதுக்கும் இதே ஃபார்முலா அப்ளை பண்ணணும் நம்ம. எக்ஸ் is equal to ஒன்று ஆனது இரண்டாவது இடை வேலியில் உள்ளது.
அப்போது f of x is equal to இரண்டாவது இடைவெளிக்கு என்ன ஃபார்முலா? எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் ரெண்டு. அப்போது எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் ரெண்டு. அப்போ எக்ஸ்க்கு பதிலாக ஒன்று எடுக்கணும். அப்போ எஃப் ஆஃப் ஒன்று is equal to ஒன்று ஸ்கொயர் கழித்தல் ஒன்று. அப்போது ஒன்று ஸ்கொயர்னால் ஒன்றே தான். அப்போ ஒன்று கழித்தல் ஒன்று, அப்போ பூஜ்ஜியம். அப்போது எஃப் ஆஃப் ஒன்றுனா பூஜ்ஜியம். அப்போது இந்த ஃபார்முலாவில் நம்ம அப்ளை பண்ணிடணும். அப்போது எஃப் ஆஃப் ஃபோரு கூட்டல் ரெண்டு எஃப் ஆஃப் ஒன்று is equal டுனா எஃப் ஆஃப் ஃபோர் எவ்வளோ? பத்து. அப்போ பத்து கூட்டல் இது ரெண்டு பெருக்கல்ல இருக்குதுங்களா, அதனால ரெண்டு பெருக்கல் எஃப் ஆஃப் ஒன்று என்னது? பூஜ்ஜியம். அப்போது பத்து கூட்டல் ரெண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியமே ஆகிடும். அப்போது பத்தும் பூஜ்ஜியம் கூட்டினீங்கன்னா பத்து. அப்போது தேர்ஃபோர் எஃப் ஆஃப் ஃபோர் கூட்டல் ரெண்டு எஃப் ஆஃப் ஒன்று is equal to பத்து. மூணாவது ஆன்சர் இதுதான். அடுத்தது நாலாவது கொஷின், இதை நம்ம கண்டுபிடிக்கணும். நாலாவது கொஷின் எழுதுங்க பாருங்கள். எஃப் ஆஃப் ஒன்று கழித்தல் மூணு எஃப் ஆஃப் நாலு வகுத்தல் எஃப் ஆஃப் கழித்தல் மூணு. அப்போது எஃப் ஆஃப் ஒன்று பாருங்கள், எஃப் ஆஃப் ஒன்று இப்போ நம்ம கண்டுபிடிச்சோம்ல, என்ன கண்டுபிடிச்சோம்? பூஜ்ஜியம்னு கண்டுபிடிச்சோமா? அப்போது எஃப் ஆஃப் ஒன்று வந்து பூஜ்ஜியம். அதுக்கப்புறம் எஃப் ஆஃப் ஃபோர் வந்து பத்து. F of four is equal to பத்து. இங்கே பாருங்கள், எஃப் ஆஃப் ஃபோர் என்ன கண்டுபிடிச்சோம்? பத்து. அதனால் அடுத்தது எஃப் ஆஃப் கழித்தல் மூணு நம்ம கண்டுபிடிக்கணும். எக்ஸ் is equal to கழித்தல் மூணு ஆனது கழித்தல் மூணு பாருங்கள் எதில் இருக்குது? ஃபஸ்ட்டு இடைவெளியில் இருக்குது. அப்போ இதுக்கு ரெண்டு எக்ஸ் கூட்டல் ஏழு என்ற ஃபார்முலாவை நம்ம அப்ளை பண்ணோம். ஆனது முதல் இடைவெளியில் உள்ளது. அப்போ இது ஃபார்முலா என்னது? F of x is equal to ரெண்டு எக்ஸ் கூட்டல் ஏழு. அப்போது எஃப் ஆஃப் கழித்தல் மூணு is equal to எக்ஸ்க்கு பதிலாக கழித்தல் மூணு பிரதினா, அப்போ ரெண்டு க பெருக்கல் கழித்தல் மூணு கூட்டல் ஏழு. அப்போ ரெண்டு மூணு ஆறு கழித்தல் இருக்கிறதுனால கழித்தல் ஆறு கூட்டல் ஏழு. அப்போது ஏழில் ஆறு போச்சுன்னா ஒன்று, அப்போது ஒன்றுன்னு வரும். அப்போது எஃப் ஆஃப் கழித்தல் மூணு is equal to ஒன்று. இப்போ இந்த ஃபார்முலாவில் நம்ம அப்ளை பண்ணிடணும். அப்போது எஃப் ஆஃப் ஒன்று கழித்தல் மூணு எஃப் ஆஃப் நாலு வகுத்தல் எஃப் ஆஃப் கழித்தல் மூணு. அப்போ எஃப் ஆஃப் ஒன்று என்னது? பூஜ்ஜியம் கழித்தல் மூணு பெருக்கல் எஃப் ஆஃப் ஃபோர் எவ்வளோ? பத்து வகுத்தல் எஃப் ஆஃப் கழித்தல் மூணு என்ன? ஒன்று. அப்போ வகுத்தல் ஒன்று வந்துச்சுன்னா எதுவும் மதிப்பு கிடையாது, பூஜ்ஜியமும் மதிப்பு கிடையாது. அப்போ மூ பைத்து எவ்வளோ? முப்பது. கழித்தல் இருக்கிறதுனால முப்பது கழித்தல் முப்பதுன்னு வரும். அப்போ நாலாவதுக்கு இதுதான் ஆன்சர். உங்களுக்கு நாலாவது கொஷின் பாருங்கள், இங்கே ஒரு தப்பு பண்ணியிருக்கோம் நம்ம. இங்கே கழித்தல் ரெண்டுன்னு இருக்கும். அப்போ ஒன்றில் ரெண்டு போச்சுன்னா கழித்தல் ஒன்றுன்னு வரும். அப்போது இது கழித்தல் ஒன்று.
அப்போ இது கழித்தல் ஒன்றுன்னு வரும். அப்போது கழித்தல் ரெண்டு கழிச்சிங்கன்னா இது எட்டுன்னு வரும் உங்களுக்கு ஆன்சர். அப்போ மூணாவதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா எட்டு. அதே மாதிரி எஃப் ஆஃப் ஒன்று இங்கே கழித்தல் ஒன்றுன்னு வரும். அப்போ இங்கே கழித்தல் ஒன்றுன்னு வந்துச்சுன்னா இங்கேயும் கழித்தல் ஒன்று வரும். அப்போ கழித்தல் ஒன்று கழித்தல் முப்பது கூட்டினீங்கன்னா கழித்தல் முப்பத்தி ஒன்றுன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? இதுதான் ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டோம், இதை நீங்கள் சரி பண்ணிக்கோங்க. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி பதினெட்டு முடிஞ்சிச்சு உங்களுக்கு.